இலங்கையில் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்திய நீதிமன்ற கொலை தொடர்பான முழுமையான தொகுப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கடத்தல், போதைப்பொருள் வியாபாரம் போன்ற பல குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய குற்றவாளியும் 39 கொலைகளை செய்த நபருமாகிய கனேமுல்ல சஞ்சீவ இன்று நீதிமன்ற வளாகத்துக்குள் வைத்து படுகொலை செய்யப்பட்டிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக 2019 ஆண்டளவில் கைது செய்யப்பட்ட பிரபல பாதாள உலகக்குழு உறுப்பினரான கனேமுல்ல சஞ்சீவ, மாலிங்க சஞ்சீவ என்று அழைக்கப்படும் சஞ்சீவகுமார கொழும்பு பிரதான நீதிமன்றத்தினால் 2021 ஆண்டு விடுவிக்கப்பட்டிருந்தார். இறக்கும் வரை 39 கொலைகளை செய்துள்ள கனேமுல்ல சஞ்சீவ என்று கொலை செய்யப்பட்டமைக்கு பலரும் அதிர்ச்சியையும் பலருக்கு மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த யுத்த காலத்தில் வடகிழக்கில் புதைக்கப்பட்டிருந்த கிளைமோர் குண்டுகள், T56 ரக துப்பாக்கிகள், AK-47 உட்பட ஆயுதங்களை தூண்டியெடுத்து கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு கடத்தி மிக ரகசியமான முறையில் பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கு விற்பனை செய்தமை, கொள்வனவு செய்தமை, பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுமந்திரனை கொலை செய்ய சதி செய்தமை உட்பட குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. வழக்கானது வத்தளை பகுதியில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்ட முன்னாள் தமிழீழ விடுதலை புலி இயக்க உறுப்பினரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கு அமையவே நடைபெற்றிருந்தது. வேறொரு வழக்கில் பிணையில் விடுவிக்கப்பட்டு 2021 ஆண்டு மிக ரகசியமாக வெளிநாடு சென்றார். வெளிநாடு சென்று 2 ஆண்டுகளில் 17 கொலைகளை தனது சகாக்கள் மூலம் செய்திருந்தார். சஞ்சீவகுமார சமரத்ன என்று அழைக்கப்படும் இவர் 2023 ஆண்டு செப்டம்பர் 13 திகதி காத்மண்டுவில் இருந்து இலங்கை திரும்பும் போது கட்டுநாயக்காவில் வைத்து கைது செய்யப்பட்டார். 90 நாட்கள் சிறப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். மனித கொலைகள், பாரியளவிலான போதைப்பொருள் கடத்தல்கள், கப்பம் பெறுதல், கொள்ளை குற்றச்செயல்களுடன் நேரடியான முதலடியான குற்றங்கள் இவர் மீது இருக்கின்றன. 4 மாதங்களுக்கு முன்னர் பூசா உயர் பாதுகாப்பு சிறையில் வைத்து சஞ்சீவ் அவர்களின் அதிநவீன தொலைபேசி ஒன்றையும் சிம் இல்லாது STF கைப்பற்றியிருந்தது. இலங்கையில் மிகவும் ஆபத்தான நபர் இவர் என்று கணிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இது ஒரு பழிவாங்கல் கொலையாக இருக்க வாய்ப்புள்ளதாகவும் இவர் சிறையில் இருக்கும்போது கொழும்பு நகரில் சென்ற ஆண்டு 4 கொலைகள் நடைபெற்றது. தற்போதும் தொடர்ந்து பல கொலைகள் இவர் தனது சகாக்கள் மூலம் செய்து வந்தார். இந்த கொலைக்கும் கொலையாளி நவீன பிஸ்டல் பாவிக்காமல் கிளாசிக்கல் ரிவால்வர் பாவித்தமைக்கான காரணம் அதன் அழுத்தமான துல்லியம், எந்த வகையிலும் டெக்னிக்கல் பிழைகள் ஏற்படாத தன்மை. எனவே இந்த கொலையாளி நிச்சயம் பல கொலைகள் செய்த ஒரு ப்ரொஃபஷனல் ஏசியனாகவே இருக்க வாய்ப்பிருக்கிறது. இந்த நிலையில் துப்பாக்குதாரி புத்தளத்தில் STF-இனால் கைது செய்யப்பட்டிருந்தார். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடைய துப்பாக்குதாரி புத்தளம் பாலாவி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் என்று போலீஸ் தலைமையகம் அறிவிக்கின்றது.
முகமது அஸ்மான் ஷெரீப்தீன் என்ற 34 வயதான நபர். இவர் இராணுவத்தின் முன்னாள் லெப்டினன்ட் பதவி நிலையில் பணிபுரிந்தவர். நீதிமன்றத்துக்கள் இவருக்கு உதவியதாக இசாரா செவ்வந்தி என்ற பெண்ணொருவரும் தேடப்படுகின்றார். சட்டத்தில் ஓட்டைகளை பயன்படுத்தி சட்ட புத்தகத்தில் ஓட்டை போட்டு ஆயுதம் நீதிமன்றத்தில் சென்றுள்ளது. போலியான சட்டத்தரணி அடையாள அட்டை இவரிடம் காணப்படுகின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா வெறும் குப்பையள்ளும் திட்டமாக இல்லாமல் பல அரச திணைக்களங்களிலும் அவசியம் தேவை. இதே நேரத்தில் நீதிமன்ற துப்பாக்கிச்சூடு துப்பாக்கிதாரி கைது, பெண்ணுக்கு வலைவீச்சு. சட்டத்தரணி போல் வேடமணிந்து வந்து அழுத்கடை நீதிமன்றத்துக்கள் கனேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொன்றவர் தற்பொழுது போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். புத்தளம் பாலவி பகுதியில் தலைமறைவாக இருந்த பிரதான சந்தேக நபரை போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையினர் கைது செய்தனர். இராணுவ கொமாண்டோ பிரிவில் பணியாற்றியவர் என்பது முதல் விசாரணை. துப்பாக்கிதாரி 34 வயதான அஸ்மான் ஷெரீப்தீன். இவரிடமிருந்து கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் இந்த கொலை தொடர்பான கூடுதல் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அவருடன் சட்டத்தரணி வேடமணிந்து வந்த பெண்ணையும் போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். ஆனால் அவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. கொலைக்கான ரிவால்வரை கொண்டு வந்ததாக கூறப்படும் பெண் பின்புற தேவக இசாரா செவ்வந்தி என்று போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட ஒரு பெண் என்றும் போலீசார் கூறுகின்றனர். அவர் நீர்கொழும்பு கட்டுவெல்லகம வீதியில் வசிப்பவர். தற்பொழுது துபாயில் இருக்கும் பிரபல பாதாள உலக தலைவர் மதினு பத்மஸ்ரீ பெரோரோ அல்லது ஹெல்பத் பத்மாவுடன் இணைந்து கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையை அந்த பெண் திட்டம் தீட்டியிருக்கின்றார் என்று விசாரணையில் தெரிய வருகின்றது. இந்த பெண்ணை பிடிக்க காவல்துறை பொதுமக்களின் உதவியை நாடியிருப்பதுடன் இவர் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதை தடுக்க விமான நிலையத்தில் சிறப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. காவல்துறை அவரது புகைப்படத்தையும் வெளியிட்டுள்ளனர். அழுத்கடை எண் 5 மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட சக்தி வாய்ந்த குற்றவியல் கும்பல் தலைவரான கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்த வழக்கறிஞர்கள் போல் மாறுவேடமிட்ட 2 நபர்கள் பாதாள உலகத்தினால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பணியாற்றியிருக்கலாம் என்று போலீசார் கருதுகின்றனர். இதே நேரத்தில் போலீசார் மீதும் ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. நீதிமன்றத்தில் துப்பாக்கியினால் சுட்டுக் கொல்லப்பட்ட சஞ்சீவ திட்டமிட்டே இறந்து போக அனுமதித்தார்களா போலீசார் என்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. காரணம், நீதிமன்ற அரை துப்பாக்கிகள் சூட்டின் காணொளி பாதிக்கப்பட்டவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லாமல் போலீசாரும் பாதுகாப்பு பணியாளர்களின் நிற்பதை காட்டுகின்றது. சமூக ஊடகங்களில் பரவி வரும் காணொளியில் பாதிக்கப்பட்ட பாதாள உலக மன்னன் கனேமுல்ல சஞ்சீவ சாட்சிப்பட்டியின் தரையில் படுத்திருப்பதும் அவரது மார்பில் துப்பாக்கிச்சூட்டு காயம் காணப்படுவதையும் காட்டுகின்றது. சலசலப்புக்கு மத்தியில் பல பாதுகாப்பு பணியாளர்கள் நிலைமைகளை அவதானித்து விவரங்களை கலந்துரையாடுவதையும் அவதானிக்க முடிகின்றது. அந்த வீடியோ தொகுப்பில் கிட்டத்தட்ட 1 நிமிடமும் 30 செகண்ட்களின் என்ற அடிப்படையில் அந்த வீடியோ இருக்கிறது. ஆனால் பாதிக்கப்பட்டவருக்கு உதவ எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை. இந்த மனிதன் உயிருடன் இருக்கின்றானா என்று கூட யாரும் பார்க்க வரவில்லை. அவர் சுவாசித்துக் கொண்டிருந்தார், ஆனால் யாரும் சரிபார்க்கவில்லை.
ஒருவர் கருத்து தெரிவிப்பதை வீடியோவில் கேட்கலாம். பாதிக்கப்பட்டவர் பின்னர் மருத்துவ சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்ட நிலையில் கொழும்பில் இருக்கும் தேசிய மருத்துவமனையில் உயிரிழந்ததாக அறிவிக்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல பாதுகாப்பு பணியாளர்கள் எவ்வளவு நேரம் எடுத்தார்கள்? அந்த நேரத்தில் அவர் உயிருடன் இருந்தாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. இதற்கிடையில் நீதிமன்ற வளாகத்தில் ஸ்ட்ரெச்சர் அல்லது ஆம்புலன்ஸ் போன்ற அவசரகால உபகரணங்கள் ஏன் தயார் நிலையில் இல்லை? சமூக ஊடக பயனாளர் ஒருவர் கேள்வி கேட்கின்றார். இது 2025ஆம் ஆண்டு இலங்கை நீதிமன்றங்களில் மருத்துவ மையம், ஸ்ட்ரெச்சர்கள், ஆம்புலன்ஸ் வசதிகள் தயார் நிலையில் இல்லை. இன்னும் ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்றது. காவல்துறை அதிகாரிகளுக்கும் போலீசார்களுக்கும் அடிப்படை மருத்துவ பயிற்சிகள் இல்லையா என்ற குற்றம் சுமத்தல்கள் இருக்கின்றன. இதே நேரத்தில் அதிகமாக யோசிக்காமல் சில நாடுகள் நீதிமன்ற சட்டங்கள் காவல்துறை மூலம் கட்டுப்படுத்த முடியாத குற்றவாளிகளை சந்திக்கும் முறையை பின்பற்றுகின்றன. பெரும்பாலான வளர்முக நாடுகள் இதையே பின்பற்றுகின்றார்கள். சில நாடுகள் நீதிமன்ற சட்டங்களுக்கு உட்படாமல் இதுக்கென்று ஒரு சரியான ஒரு வழிநடத்தக்கூடிய மறைமுக குற்றக்கும்பல்களை அழிப்பதற்காக ஒரு வலைப்பின்னலை உருவாக்குவார்கள். ஆகவே சில நாடுகள் நீதிமன்ற சட்டங்களை மதிக்க வேண்டும். காவல்துறை மூலம் கட்டுப்படுத்த முடியாத குற்றவாளிகளை இதுபோன்ற அடிப்படையை பின்பற்றுகின்றனர். பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட நீதிபதிகள், காவல்துறை அதிகாரிகள் உட்பட ஒரே நாளில் 200க்கும் மேற்பட்டோருக்கு மரண தண்டனை விதிக்க உத்தரவிட்டார். இதுபோல் இலங்கையும் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்த சில முறைகளை பயன்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்கிறது.